பெண்கள் முதல் பிரசவம் தாய் வீட்டுல தானே பார்க்கணுமா என்னட்டு அது விவரம் சொல்லுங்க இஸ்லாத்துல உண்டா அதே போல இன்னொரு கேள்வி ஏழு மாசத்தையிலையும் ஒன்பது அந்த விழா நடத்துறாங்க அது இஸ்லாத்துல உண்டா எனக்கு கேள்வி பதவி சொல்லுவாங்க பெண்களுடைய தலைப்பிரசவம் தலைப்பிரசவம் தலை பிரசவம் மட்டும்தானே இல்லமா தலைப்பிரசவம் வந்து பெண்களுடைய தாய் வீட்டுல தான் நடத்தணும் என்பது நம்ம நாட்டில் இந்துக்கள் முஸ்லீம்கள் கிறிஸ்தவர்கள் அனைத்து சமுதாய மக்கள்கிட்டையும் இது ஒரு நடைமுறையாக இருக்குது இது மார்க்கத்தில் அப்படி இருக்குதா அப்படின்னு கேட்கிறாங்க மார்க்கத்தில் அந்த மாதிரி கிடையாது மார்க்கத்தில் பெண்களுடைய தாய் வீட்டில் தான் அதை பார்க்கணும் அப்படின்னு மார்க்கத்தில் சட்டம் கிடையாது ஆனா மார்க்கத்தில் என்ன சட்டம் இருக்குன்னு கேட்டா ஒரு பெண்ணுடைய எல்லா செலவினங்களுக்கும் அவனுடைய அவளுடைய கணவன் தான் எல்லா விதமான செலவும் யார் பொறுப்பாளி கணவன் தான் பொறுப்பாளி அந்த வகையில உரிய செலவு அந்த இருக்கிற அவருக்கு ஊட்டச்சத்து கொடுக்க வேண்டிய செலவு அந்த நேரத்தில் ஏற்படக்கூடிய மருத்துவ செலவு இது எல்லாமே கணவனைத்தான் சேரணும் கணவன் தான் அதுக்கு பொறுப்பாளி அதே நேரத்துல வந்து ஒரு பெண் வந்து அவர் தாய் வீட்டில் இருக்கிற ஒரு சுதந்திரத்தை நம்ம சமூகத்தில் அந்த மாமியார்களுடைய மனப்பான்மையின் காரணமாக அதை வந்து பெண்களுக்கு பெற முடியல எல்லா மாமியாருமே மகளை ஒரு மாதிரியாகவும் மருமகளை இன்னொரு மாதிரியாக தான் பாக்குறாங்க நம்மள நம்ம மாமியா குடும்பப்படுத்தினால நம்ம அந்த மாதிரி நம்ம நமக்கு வர்ற மருமகளை அப்படி செய்யக்கூடாது நினைக்க மாட்டேங்கிறாங்க எல்லா மாமியான்னு செய்யறாங்க இந்த மாமியான் வந்தவன என்னமோ ஒரு ஜனாதிபதி ஒரு பெரிய சர்வாதிகார ஒரு ஆட்சி கையில் கிடைச்ச மாதிரி செய்யறாங்க தங்களுக்கு கீழே ஒரு அடிமை கிடைச்சிட்டாங்கிற மாதிரி ரொம்ப ஆட்டம் போடுறாங்க அப்ப அந்த மாதிரி இருக்கக்கூடிய நேரத்துல ஒரு கற்பிணியா இருக்கிற ஒரு பெண்ணுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸ் தேவைப்படும் கொஞ்சம் ஓய்வு தேவைப்படும் கொஞ்சம் லேசான வேலைகள் செய்யலாம் மாமியா அவளை என்னடி கிடக்குற போய் வயி சுதனி வை அப்படின்னு சொல்லுவாங்க இவளுக்கு அந்த பிரசவத்தின் காரணத்தினாலே என்ன செய்யும் அந்த பெண்ணுக்கு ஒரு டயர்டா இருக்கும் அந்த மாதிரி எல்லாம் இருக்கக்கூடிய நேரத்தில் அவங்க தாய் வீட்டுக்கு போனாங்கன்னா தாய் தாங்குவாங்க சகோதரன் தாங்குவாங்க சகோதரி தாங்குவாங்க அவங்களுக்கு கொஞ்சம் சிரமம் இல்லாம என்ன செய்வாங்க இருப்பாங்க இந்த மாமியார்கள் இப்படி இருக்கிற காரணத்தினால அவங்க தாய் வீட்டுக்கு போறதுங்கிறது நல்லதுதான் அது கெட்டது கிடையாது ஆனா அந்த செலவு புருஷன் ஏத்துக்கணும் தாய் வீட்டுக்கு தாய் தேர்ந்தா தான் நல்லது எங்க இருக்கிற நல்லதா தான் தேர்ந்தெடுக்கணும் ஒரு பெண்ணு வந்து இந்த தலைப்பிரசவ நேரத்தில் வந்து அவங்களுடைய அம்மா வீட்டில் இருந்தா அவங்கள நல்லா கவனிச்சுக்கிடுவாங்க ஒரு மாமியார் அவ்வளவு கவனிக்க முடியாது கவனிக்க மாட்டாங்க தொண்ணூத்தி ஒன்பது கிடையாது அப்ப அந்த மாதிரி இருக்கக்கூடிய நேரத்தில் அவங்களுடைய தாய் வீட்டுக்கு அனுப்பி விட்டுட்டா நம்ம என்ன செய்யலாம் ஒவ்வொரு மாசத்துக்கு என்ன செலவாகும் மருந்துக்கு என்ன செலவாகும் பிரசவத்துக்கு என்ன செலவாகும் எல்லாம் நான் தான் தருவேன் உங்க பிள்ளையுடைய சந்தோஷத்துக்காக நான் உங்கள்ட்ட கொண்டாந்து விட்டுருக்கிறோம் ஆனா அந்த அனைத்து செலவும் எங்களை சேர்ந்தது அப்படின்னு ஏத்துக்கொண்டால் தான் இது கூடும் நீங்க தலையில கட்டினா கூட பாவம் அப்படி புருஷனு தான் அந்த செலவுக்கு பொறுப்பாளி இந்த குடும்பத்தார் என்ன செய்யணும்னு கேட்டா இவங்க தள்ளி விடுறது எதுக்கு செலவுக்காக தள்ளி விடுறத தள்ளி விடுறது பெண்கள் மீது இறக்கப்பட்ட தள்ளி விடுறாங்க இந்த பிரசவத்துக்கு ஒரு செலவு வரும் நல்ல ஒரு இருக்குது அதோட இந்த புள்ளைய கூட்டிட்டு வர்றதுக்கு ஒரு ஒரு இது வாங்கன்னு ஒரு நகை வாங்கணும் ஆம்பளை பிள்ளைன்னா செய்யணும் போடு பொம்பளை பின்ன வளைய போட்டு இருந்தால் கேட்கணும்ல இதெல்லாம் கேட்குறதா இருந்தா நம்ம வீட்ல பெத்துட்டா வாங்க இயலாது அங்க பெத்துட்டா கூப்பிட்டுட்டு வர டிமாண்ட் எப்ப கூப்பிட்டு போ போகிறியே கூப்பிடுவோம் எப்போ போடுவோம் செயினு போடுவிய எடுத்துன்னு போன்னு போடுவீய அதுக்கு செஞ்ச வேலை அது எடவோ பெண்களுக்கு ஒரு சாதனமாக அமைஞ்சிக்கிறதே தவிர உண்மையில இந்த த தாய் வீட்டுக்கு அனுப்புறது எதுக்கு இன்னொரு கொள்ளடிக்கிறது தான் கல்யாணத்துல கொள்ளடிச்சோம்ல அந்த மாதிரி ஒரு செகண்ட் என் மனைவி கஷ்டப்படக்கூடாது அவங்க அம்மா வீட்டுல போய் நல்லபடியா அப்படிங்கறதுக்காக வேண்டி அவங்களுக்கு உதவுவதற்காக வேண்டி தாய் வீட்டுக்கு அனுப்பிட்டு அனைத்து செலவும் இவன் தான் ஏத்துக்கணும் இவனால்தான் அவன் தாயான இந்த சுமை சிரமங்கள்லாம் இவனால தான் இவனுடைய வாரிசை பெற்றெடுப்பதற்கு தான் அவ்வளவு கஷ்டமும் படுறா அப்ப நம்ம செலவு யாரு ஏத்துக்கிறோமே மருந்துல இருந்து மாத்துல இருந்து அந்த நேரத்தில் என்னென்ன கூடுதல் செலவு வருமோ இன்னும் சொல்ல போனா அவளுக்கு சோறு போடுறதுக்காக வேண்டி அவங்க அதுக்குன்னு உழைக்கிறாங்க அது கூட கொடுக்கணும் அதெல்லாம் சேர்த்து இந்த மாசம் ஐயாயிரம் ரூபா வச்சுக்க பத்தாயிரம் ரூபா அவங்களுக்கு தகுதி தாழ்ந்துவாரு அவங்களுக்கு என்ன மாதிரியான தேவைகள் இருக்கு அந்த மாதிரி மாமியா வீட்டுக்காரங்களும் புருஷனும் சேர்ந்து அப்படி அனுப்பினார்களே ஆனால் அது மார்க்கத்தில் குற்றமாகாது செலவை தலையில கட்டி மறுபடி கொள்ளையடிக்கிறதுக்கு செஞ்சாங்கன்னா பாவமா போயிடும் அடுத்து இந்த வளகாப்பு இந்த வளகாப்புங்கிற எதுக்கு வந்துச்சுன்னு கேட்டா நம்ம முஸ்லீம்கள்ட்ட கிடையாது பிற சமுதாய மக்கள் என்ன செய்வாங்கன்னு கேட்டா மொய் ஒண்ணு வச்சிருக்காங்க மொய்னா என்ன ஏதாவது ஒரு பங்கனுக்கு உன்னை கொடுத்து அது திருப்பி கேட்கறது இப்ப எங்க வீட்டு கல்யாணத்துக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் தந்தாங்க நான் போய் ஆயிரம் ரூபாய்க்கு அதை செஞ்சு ஆகணும் ஒரு தவளை பணம் வாங்கி தந்திருப்பாங்க அவன் வாங்கி தரும்போது நூறு ரூபாயா இருக்கும் அவன் வீட்டுக்கு ராஜ் செய்யும் போது ரெண்டாயிரம் ரூபாய் போயிருது நான் என்ன செய்யணேன் அதே மாதிரி தவளை கஷ்டப்பட்டு கடனை வாங்கிட்டு போய் திருப்பி கொடுக்கணும் என்ன செய்வாங்க பிற சமுதாய மக்கள்லாம் மைக்கல அறிவிப்பாங்க இன்னார் வந்து தவளைப்பானை கொடுத்துருக்கோம் அதுக்கு ஒன்னும் செய்யவில்லை அவர்கள் அதே மாதிரி அந்த இருப்பார்ல நான் நாசா நாவிதர் அவரை விட்டு கேட்டு விடுவாங்க புஸ்தா இருப்பார் அந்த ஊர்ல உள்ள ஆளுங்க இருப்பாங்க இல்லையா அவங்கள விட்டு என்ன செய்யறது தவளை பண்ண வாங்கிட்டு சொன்னாங்க இந்த மாதிரி மொய்யின் ஒரு பழக்கம் இருக்குது இந்த மொய் என்ன பண்ணாங்கன்னு கேட்டா எனக்கு புள்ள இருக்குன்னு வைங்கன்னா என் புள்ள கல்யாணத்துக்கு நீங்க மொய் செஞ்சுட்டிய உங்களுக்கு வந்து அந்த மாதிரி ஒண்ணு இல்ல அப்ப என்ன செய்யணும் பூச ஏதாவது உண்டாக்கணும்ல இந்த மாதிரி அதை உண்டாக்குறதுக்காக என்ன செய்யறாங்க எனக்கு நாலு புள்ள உங்களுக்கு ஒரு பொம்பளை புள்ள இருக்குது இப்போ என்ன பண்ணா நாலு தடவை நம்ம கொடுத்துருக்கமே இவன் ஒண்ணுதானே தருவான் எனக்கு நாலு பொம்பளை பிள்ளை இருக்கு நாலு பொம்பளை பிள்ளைக்கு அவன் செஞ்சுட்டு போயிட்டான் அவனுக்கு ஒரு பொம்பளை பிள்ளை தான் இருக்குது ஒரு பொம்பளை பிள்ளைக்கு நான் என்ன செய்ய முடியும் அப்படிங்கும் மூணு மைனஸ் ஆகுது அதுக்காக என்ன பண்ணாங்க கேட்டா பொம்பளை வயசுக்கு வந்தா அதுக்கு ஒரு பங்கு பலகாப்பு அதாவது புள்ள ஒண்ணா இருக்கிறதுனால பங்கு கூட்டி பலகாப்புல வசூல் பண்ணி போடுவாங்க இல்லன்னா என்ன செய்வாங்க வயசுக்கு வருதுல வயசுக்கு வருதுன்னு பத்திரிகை கொடுத்து அது முடிய வசூல் பண்றதுக்காக வேண்டி இது மொய்ய வசூல் பண்றதுக்காக வேண்டி இதெல்லாம் உண்டாக்குனாங்களே தவிர வேற என்ன கிடையாது வளை காப்புங்கிறதுலாம் ஒரு பெரிய நிகழ்ச்சியோ ஒரு பங்கன் கிடையாது அந்த பெண்களுக்கு வளைய எல்லாம் மாட்டிக்கிட்டு வளைய காப்பும் போட்டு என்ன செய்யறது அலங்கரிக்க அப்ப என்னது அலங்கரிக்கிற கணவன் சந்தோஷமா ஜாலியா இருக்கும் அலங்கரிச்சு அர்த்தம் இருக்குது அவன் புருஷ மூட்டை விட்டுட்டு இப்ப அம்மா வீட்டுக்கு வந்து அலங்கரிச்சு யாருக்கு அலங்கரிக்கிற அலங்கரிக்கிறதுக்கு மீனிகை இல்லாம இருக்குது எப்ப அலங்கரிக்கணும் புருஷனோட சந்தோஷமா இருக்கக்கூடிய நேரத்தில் வளகாவை போட்டு ஜாலியா வச்சுன்னா அது சந்தோஷமா இருப்பாங்க இவ எப்ப அலங்கரிக்கிறாங்க புருஷன் குடும்ப வாழ்க்கையில் ஈடுபடுறது பிரிச்சுட்டு வந்து அவுட்ல உள்ள விஷயத்தை அலங்கரிக்கிற என்ன அர்த்தம் இது எல்லாமே வந்து இந்த வசூல்க்காக செஞ்சது அது இஸ்லாத்துல கிடையாது வளகாப்புங்கிறது வளகாப்பு வயசுக்கு வர்ற சடங்கு இது எல்லாமே சில நேரத்தில் கிடையாது இன்னும் சொல்லப்போனால் கொடுத்ததை திருப்பி வாங்குறது மார்க்கத்துல பயங்கரமான பாவம் நம்ம ஒரு வீட்டு கல்யாணத்துக்கு அன்பளிப்பு செய்கிறோமா மறந்துடணும் அவங்கதான் அவங்க நமக்கு தருவாங்கன்னு செய்யக்கூடாது நபிகள் நாயகம் சல்லாஹ்னு சொன்னாங்க அதில் ஆயுத ஃபில் ஹிபத்தி கல் கல்வி இல்லது எட்டையும் சும்மா யாவுது கொடுத்த அன்பளிப்பை திருப்பி வாங்குறவன் யாரு என்று கேட்டால் வாந்தி எடுத்து விட்டு திரும்ப சாப்பிடற நாயை வாந்தி எடுத்து அதையே திருப்பி நாய் சாப்பிடும் மனசன் சாப்பிடலாமா நீ அன்பளிப்பை திருப்பி நீனும் சரி அந்த நாயும் சரி அப்படின்னு சொல்றாங்க அதனால நமக்கு இந்த மொய்யெல்லாம் கிடையாது அதனால தேவையற்ற கல்யாணத்தில் அன்பளிப்புன்னா அன்பளிப்பாக மனம் வந்து கொடுத்தா நீங்க கொடுங்க திருப்பி வாங்குற நோக்கத்துல கொடுக்காம இருந்துருங்க அதுக்கு பேர் அன்பளிப்பு கிடையாது அதான் அவடைய ஆபீஸ் லாத்திரி உம்